முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் அவர்களுடைய அன்பிற்கு பெரிதும் பாத்திரமானவர் அருகோ ஐயா. முழு பெயர் அருகோபாலன் என்று என்றைக்குமே அவர் சொன்னதில்லை. அருகோ இங்கே வாங்க என்று தான் சொல்லுவார். எழுகதிர் இதழை எண்ணி எண்ணி படிப்பார், எழுத்து விடாமல் எண்ணி படிப்பார். அவர் நான் ஆசையாக அண்ணன் என்று அன்போடும் மரியாதையோடு அழைப்பேன். அவர் ஒரு தமிழ் போராளி, ஈழத்தமிழர்களுக்காக மிகவும் பாடுபட்டவர், தமிழ் உணர்வு மிக்கவர். எங்கே எந்த தமிழ் கூட்டம் என்றாலும் அலையாமல் முதல் வரிசையிலே முன்னிற்பர். அவரைப் போல ஒரு தமிழ் உணர்வுள்ளவரை நான் பார்த்ததில்லை. எல்லோரிடமும் செல்வம் இருக்கும், ஆனால் மனம் இருக்காது. அவரிடம் மனம் இருந்தது, செல்வம் இல்லை. இருந்தாலும் அவர் தமிழ் பணி செய்ய தங் தயங்கினதே இல்லை. பன்னாட்டு தமிழ் நடுவம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கிய போது என்னை அந்த அமெரிக்க தலைவரோடு இருந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை நேரில் சென்று அவரை காப்பாளராக கொண்டு அந்த பன்னாட்டு தமிழ் நடுவத்தை சிறப்பாக நடத்தியவர் அண்ணன் அருகோ அவர்கள். அதற்கு நான் செயலாளராக இருந்தேன். தலைவராக இப்பொழுது உலகம் முழுவதும் பெயர் பெற்ற பாடகி சுதா ரகுநாதன் அவர்கள் தலைவர், நான் செயலாளர், கலைஞர் அவர்கள் புரவலர். வின்ஸ்டன் பஞ்சாட்சரம் அகில உலக புரவலர் தலைவராக இருந்தார். அதை என்னால் மறக்க முடியாது. அதற்கு அவர் ஆற்றிய பணி அளப்பரியது. தமிழ் மக்களிடையே உணர்ச்சிகளை தூண்டி உணர்வுகளை பெருக்கி நல்ல தமிழில் எழுத, நல்ல தமிழில் பேச, தமிழ் தேசியம் என்ற ஒரு இரத்தத்திலே ஊறிப்போன ஒரு உணர்வோடு அவர்கள் செய்த நல்ல காரியங்களை என்றைக்குமே தமிழ்நாடு மறக்காது. அவர்களுக்கு தமிழ் அன்பர்கள் ஏராளம். எங்கு சென்றாலும் அவர்களுக்கு நண்பர்கள் உண்டு. ஒரு தன்னலங்கருதாத தமிழனாக இருந்தார். அவர் யாரிடமும் உயிரோடு இருக்கும் வரை எதையும் எதிர்பார்த்து எந்த காரியத்தையும் அவர் செய்ததே இல்லை. பலன் கருதாமல் வேலை செய்வார். ஒரு சின்ன கூட்டமோ பெரிய கூட்டமோ எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். சாப்பாடு தூக்கம்லாம் அவருக்கு அப்புறம்தான், முதல்ல தமிழ் உணர்வு தான். இந்த மாதிரி ஒருத்தரை பார்க்க முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் படித்த படிப்பு, அவர் வாங்கிய பட்டங்கள் ஏராளம். அது அனைவருக்குமே யாருக்குமே முழுதாக தெரிய வாய்ப்பே இல்லை. ஐயா மபொசி காலத்திலிருந்து கியாப்பை காலத்திலிருந்து என்னுடைய தந்தையாருக்கு மாணவனாக இருந்தவர், எல்லாரை பற்றியும் நன்கு அறிந்தவர். நான் விளையாட்டாக சொல்வேன், அருகோ அவர்கள் ஒரு என்சைக்ளோபீடியான். அவர்களுக்கு தெரியாத செய்திகளே இல்லை, அவர் தொடாத விஷயமே இல்லை. அத்தனையையும் அவர் நன்கு அறிந்தவர்.
தமிழகத்தின் வரலாறு தெரிந்தவர். இன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு முழுமையாக யாருக்கும் தெரிவதில்லை. அதை திரித்து கூறுகிறார்கள். உண்மையான வரலாற்றை தெரிந்து வைத்து அதை எழுகதிரில் எழுதி மக்களுக்கு அந்த உண்மையை கொண்டு சேர்த்தவர் அண்ணன் அருகோ அவர்கள். அதிலே அவருக்கு பெரும் பங்கு உண்டு. உண்மையான தமிழ் போராளி. என்ன செய்வது, இன்றைக்கு அவருடைய இழப்பு தமிழகத்துக்கு பேரிழப்பு. இந்த நோய் வந்து அவரை அவருடைய மனம் உறுதி நிறைய அவருக்கு. இந்த நோய் தான் அவரை இறைவன் எழுதி அழைத்து கொண்டான். நமக்கு வந்து இயற்கையை மீறி நாம் எதுவுமே செய்ய முடியாது. தொல்காப்பியத்திலே சொல்வார்கள், அதாவது நமக்கு தோன்றியதெல்லாம் நிலைக்காது, தோன்றுவதெல்லாம் மறையும். அது இயற்கைக்கு நாம் மனிதரும் அந்த மாதிரி தான். என்ன செய்வது, காலம் யாருக்கு யார் ஆறுதல் சொல்வது என்ற நிலையிலே இப்போது நாம் இருக்கிறோம். இறைவன் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். அவர் காட்டிய பாதையில் அவர் எழுதிய எழுத்தை மனதில் கொண்டு அவருடைய நண்பர்களும் அவருடைய அமைப்பை சார்ந்தவர்களும் இதை மேலும் கொண்டு செல்ல வேண்டும் என்று வேண்டுகிறோம். அதற்காக என்னால் ஆன உதவியை நான் எப்பொழுதும் செய்வேன். நன்றி.
ஏதாவது கேட்குறீங்களா இல்லை அப்படியே? அருகோ ஐயா வந்து சில மாதங்களாகவே உடல்நல குறைபாட்டில் இருந்தார். அவருடைய இழப்பு என்பது தமிழ் சமூகத்திற்கு ஒரு பெரும் இழப்பு. இதில் என்னன்னா, ஐயா அவர்கள் தமிழ் தேசிய விடுதலையை காண வேணும் அப்படிங்கிறதுல தன்னுடைய இளமை பருவத்திலிருந்தே அயராது உழைத்தவர். எழுகதிர் அப்படிங்கிற ஒரு இதழை வந்து பல ஆண்டுகளாக விடாப்பிடியாக தொடர்ச்சியாக நடத்தியவர். அதில் திராவிடத்துக்கு இன்னைக்கு எங்களை போன்றவர்கள்லாம் திராவிடம் வந்து தமிழருக்கு தீது அப்படிங்கிறத அந்த கருத்தை உணர்வதற்கு ஒரு முன்னத்தியாக தொடர்ச்சியாக அதை எழுதியவர். இன்னைக்கு தமிழகத்து முழுக்க இருக்கக்கூடிய பல பொய் பிம்பங்களை உண்மை அரசியலின் மூலமாக, நேர்மையின் மூலமாக காட்டியவர். அவருடைய அரசியல் பயணம் என்பது முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்திற்கான ஒரு பயணமாகவே இருந்தது. அதனால்தான் என்னமோ அவருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த அவருடைய அவரை பற்றி தெரிந்தவர்களுடைய எண்ணிக்கையும் ரொம்ப கம்மி தான். தமிழ் தேசியத்தில் ஒரு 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 பெரும் ஆளுமையாக இருந்த ஐயா அவர்கள் இன்னும் ஒரு பல ஆண்டுகள் இருந்து எங்களை போன்றவர்களை வந்து வழி நடத்துவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. உடம்பு முடியாமல் இருக்கும்போது ஒரு முறை வந்து பார்த்தோம். அப்போ வந்து அப்போ கூட வந்து ஐயாவுக்கு வந்து நல்லா தான் பேசினார். வந்து ரொம்ப சரி ஐயா வந்து உடம்பு தேறிடுவார் அப்படின்னு நம்பினோம். சில மாதங்களில் திரும்ப வந்து அரசியல் பயணங்களில் அவர் கலந்துக்குவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருந்தது. ஆனால் ஐயாவை இப்படி பார்க்கும் பொழுது எங்களால் என்ன சொல்கிறதுன்னு தெரில.
இது தமிழ் சமூகத்திற்கு ஒரு எடுத்து ஒரு இது ஒரு கோரிக்கை. தமிழுக்காக தமிழருக்காக உழைத்தவர்களை வந்து நம்ம மறந்து கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். அது இருக்கக்கூடாது. நம்மளுடைய காலகட்டத்தில் நமக்காக உழைக்கக்கூடிய தமிழ் பெருமகனார்களை வந்து நம்ம போற்றி பாதுகாக்கணும். ஐயா அவர்களுடைய அவர் வந்து தமிழ் சமூகத்திற்காக தான் உழைத்தார். இதே இதை வந்து அவர் ஒரு திராவிடத்துக்காகவோ இல்லை வேற இந்திய தேசியத்திற்காகவோ பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு அவருக்கு பதவிகளும் பெரும் செல்வமும் அவரை வந்து சேர்ந்திருக்கும். ஆனா அவர் நம் இனத்திற்காக உண்மையா இருந்தார் கடைசி வரைக்கும். இப்போ கூட சமீபத்தில் நாங்கள் வந்து பார்க்கும் பொழுது ஒரு புது புத்தகத்தை கையில கொடுத்து, அது மேகதாது அணை பிரச்சனை சார்ந்த ஒரு புத்தகத்தை வந்து கையில கொடுத்து அதை பரப்புங்க அப்படின்னாரு. அதை வந்து ஆய்வு செஞ்சு எடுத்துட்டு வந்தார். அதுல என்ன தமிழர் உரிமை என்னன்னு. அது மாதிரி முழுக்க முழுக்க உண்மையாக தமிழர் உரிமையின் பக்கம் நின்று தொடர்ச்சியாக தமிழர்களை வந்து வழிநடத்தி கொண்டிருந்த ஒரு பெரும் ஆற்றல் ஐயா அவர்கள். அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. எங்களுக்கு என்ன ஒரு கவலைனா, நாளை அமைய போகக்கூடிய தமிழ் தேசிய அரசை ஐயா போன்றவர்கள் நின்று பார்த்து மகிழ்ந்திருக்கணுங்கிற ஒரு ஆசை. அவருக்கு எங்களால கொடுக்க முடிஞ்சது என்ன? அவரின் வழியில, அவரின் நெறியில அவர் எதற்காக போராடினாரோ அதை அவர் கண்ணு முன்னாடி சாத்தியப்படுத்தி அவங்களுடைய அவங்க இந்த ம இந்த பூ உலகில் வாழும் பொழுதே அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எம்மை போன்றவர்களுக்கு ஒரு ஒரு மனசுல இருக்கக்கூடிய ஒரு ஆசை. ஆனா அதை தான் எங்களால் செய்ய முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். தமிழக மக்கள் உணரணும். ஐயா போன்ற பெரும் ஆற்றல்களை வந்து கடந்து போறோம். அப்படி இருக்கக்கூடாது. தயவு செஞ்சு இனியாவது ஐயாவை தேடி படியுங்கள், அவர் எழுதிய கட்டுரைகளை வாசியுங்கள். அவருடைய உணர்வு உங்களுக்கு அப்பதான் வந்து சேரும்.
ஐயாவை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பழக்கம். தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்பதை தன் உயிர் மூச்சாக கொண்டவர் ஐயா சீபா ஆதித்தனார், தினத்தந்தியின் அதிபர். அவரோடு தன்னுடைய பதினெட்டு வயதிலிருந்து அவரோடே ஒரு சீடராக, அணுக்க தொண்டராக தம் வாழ்க்கையை துவக்கி கழித்தவர். ஐயா சீபா ஆதித்தனாருடைய தமிழ் கொடி இதழை ஆசிரியராக இருந்து நடத்திய பெருமைக்குரியவர். ஐயா கிட்டத்தட்ட பதினாறு நாடுகள் எங்கெல்லாம் உலகத் தமிழர்கள் வாழ்கின்றார்களோ, உவமையாக சொல்ல வேண்டும் என்றால் மொரீஷியஸ், சீஷெல்ஸ், ரீயூனியன் தீவுகள், மேற்கிந்திய தீவுகள், அதுபோக இலங்கை, மலையா, சிங்கப்பூர் என்று பல்வேறு நாடுகளில் தமிழுக்காக பரப்புரையாற்றியவர். ஈழத்தமிழர்களின் போரின் போது அமெரிக்கா சென்று அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவிலே தன்னுடைய பேச்சால் ஒரு தாக்கத்தை உருவாக்கியவர்.
முனைவர் பெற்ற பட்டம் பெற்றவர் ஐயா சீபா ஆதித்தனார் விருது பெற்றவர், சிவந்தி ஆதித்தன் ஐயா கையால் பெற்றவர். மிகப்பெரிய ஒரு தமிழ் தொண்டரை தமிழகம் இழந்து விட்டது. எப்பொழுதுமே திராவிடத்திற்கு எதிரான கருத்துக்களையே பதிவு செய்தவர். அதில் அணு அளவு கூட கருத்தை மாற்றிக்கொள்ளாதவர். அவரது இழப்பால் வாடும் குடும்பத்தினருக்கும் அவருடைய லட்சம் தொண்டர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்து இன்னைக்கு தமிழ் தேசியத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமையை நம்ம இழந்திருக்கோம். ஐயா பற்றி கேட்க கேட்க ரொம்ப வியப்பாக இருக்குது. இதை பற்றி இளைஞர்களுக்கு இன்னும் நம்ம கொண்டு போகாமல் இருக்கோம். இன்றைக்கி ஐயா வந்து ஒரு கிட்டத்தட்ட அவருடைய வாழ்நாள் முழுவதுமே ஈழத்தமிழர்களுக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் பல்வேறு பணிகளை வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அவர் இன்றைக்கி நம்ம தமிழ் தே நிலத்தை விட்டு தமிழ் தேசத்தை விட்டு மறைஞ்சிருக்காரு. ஐயாவுக்கு வந்து நம்மளுடைய புகழ் வஞ்சு செலுத்துகிறோம். ஐயா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளாகவே வந்து குறிப்பாக வந்து ஈழத்தமிழர்களுக்காக பல்வேறு வேலைகள், கிட்டத்தட்ட இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு நூற்றி மூணு ஈழ அகதிகள் முகாம் இருக்குது. அதில் அதில் வந்து அறுபதாயிரம் பேர் இருக்காங்க. அந்த எல்லா அகதி முகாமுக்கும் போய் அவர் வேலை செஞ்சுருக்காரு. அகதிகள் முகாம் சம்மந்தமாக ஒரு குழு இருக்குது. அதுக்கு அவருடைய தலைவராகவும் ஈழத்து அந்த செல்வாவுடைய பையன் ஐயா மகன் வந்து இப்போ நம்ம பார்த்தோம் சந்திரகாசன், அவங்க அதில் பொருளாளராக இருக்காங்க. இவங்கெல்லாம் இணைந்து வந்து கிட்டத்தட்ட அந்த அகதி முகாம்களில் இருக்கிற பிரச்சனையை வந்து நிறையா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது மட்டும் இல்லை, உலக தமிழர்கள் மத்தியில் அருக்கோன்னு ஐயான்னு சொன்னாலே எல்லாரும் ஒரு அன்பையும் நன்மதிப்பையும் பெற்றிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு ஐயாவுடைய மரணம் வந்து நமக்கு ஒரு பேர் இழப்பு. இளைஞர்கள் வந்து நம்ம அந்த அருக்கோ ஐயா பற்றி நிறையா அவங்கள நிறையா படிக்கணும். அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நூல்கள் எழுதியிருக்காரு. ஈழம், தமிழினம், இந்தியா அப்படின்னு ஒரு நூல். அதே மாதிரி ஒரு கவிதை தொகுப்பு வந்து நீரில் பூத்த நெருப்பு அப்படின்னு எழுதியிருக்காரு. அது மாதிரி முல்லை பெரியாரும் உடன்பாடுகளும் அப்படிங்கிற தமிழ்நாட்டோட ஆறுகள் பற்றியும் அந்த பிரச்சனையை பற்றி கட்டுரை தொகுப்புலாம் வெளியிட்டிருக்காரு. இதை தவிர இருபத்தேழு அதாவது இருபத்தேழோட நாடுகள் இந்தியா தமிழ், அதாவது ஒரு சிறிய நாடுகள் பற்றிய ஒரு கட்டுரை, நம்மளை விட தமிழ்நாட்டை விட தமிழ் ஈழத்தை விட ஒரு சின்ன சின்ன நாடுகள்லாம் எப்படி வந்து ஒரு தனித்து இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி ஒரு ஒரு கட்டுரை தொகுப்புலாம் வெளியிட்டு பல்வேறு பணிகளை செஞ்சுருக்காரு. ஐயா வந்து முன்னாள் ஆதித்தனாருடைய நன்மதிப்பை பெற்றவர். அவருடைய ஒரு வாரிசாகவே சீடராகவே இருந்து இன்று வரை தமிழ் தேசியத்திற்காக வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் முழங்காத மேடைகள் இல்லை. அது மாதிரி தமிழ் வழி கல்விக்காக அவர் வந்து முன்னின்று நின்று ஒரு நூறு தமிழர் அறிஞர்களை வச்சு உண்ணாவிரதம் இதை வள்ளுவர் கோட்டத்தில் நடத்தியிருக்காங்க. இப்படி தன் வாழ்நாள் முழுவதும் அளப்பெரிய தமிழ் பணி, தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் வேலை செய்கிறத கேட்கும்போது எனக்கு ரொம்ப எங்களுக்கு உண்மையிலே இளைஞரே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு ஆளுமையெல்லாம் நம்ம தமிழுக்காக இருந்தாங்கன்னு நினச்சி, குறிப்பாக நம்ம தமிழர் தமிழ் தேசியம் பேசுகிறவங்க இளைஞர்கள் ஐயா போன்றவங்களை நிறையா தெரிஞ்சுக்கிறணும். அவங்களுடைய கனவுகளை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போகணும், அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் நனவாக்குறதுக்கு நம்ம எல்லோரும் இந்த நேரத்தில் உறுதியேற்போம். நன்றி.